சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவசித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கடவுளின் எண்பெருங்குணங்கள். ஆமாங்க, கடவுளுக்கும் 8 பெரிய குணங்கள் இருக்கு. அது என்னென்ன தெரியுமா? தன்வயம் உடைமை, தூய உடம்புடைமை, முற்றுணர் உடைமை, இயற்கை உணர்வுடைமை, இயல்பாகவே பாசமின்மை, வரம்பில் இன்பமுடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, பேரருள் உடைமை. இப்படி 8 குணங்கள் இருக்குங்க. இதுல முதல்ல வர குணத்தை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். தன்வயம் உடைமை. கடவுள் சுதந்திரமானவருங்க. அவரை யாராவது ஒருத்தர் இதுக்குள்ளதான் நீங்க நின்னு வேலை செய்யணும், இங்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு கோடு போட்டு நிறுத்த முடியுமா? முடியாதுங்க. அவர் ரொம்ப சுதந்திரமா செயல்படுதாரு. அதனாலதான் அவரவருடைய வினைய அவரவருக்கு தர முடியுதுங்க. யாராவது ஒருத்தருடைய குறுக்கீடு இருந்ததுன்னா வினை பயன் மாறி போயிரும் இல்லையா? அதனால கடவுள் சுதந்திரமானவர். அடுத்தது தூய உடம்புடைமை. அப்படின்னா கடவுள் வந்துங்க நம்மள மாதிரி மாயை, இந்த உடம்பு என்னதுன்னு பாத்தீங்கன்னா முழுவதுமாவே மாயையா இருக்கு. அது நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே கடவுள் தான் மெய்ப்பொருள்னு தெரியலாம். கடவுளுடைய உடம்பு நமக்காக எடுக்காரு பாத்தீங்களா, அந்த உடம்பு மாசு அதுல எதுவுமே கிடையாது. அடுத்தது இயற்கை உணர்வுடைமை. கடவுளுக்கு அறிவித்து அறியக்கூடிய அறிவு கிடையாதுன்னு பார்த்தோம் இல்லையா? அதனால அவர் பொறி புலன்கள் அவருக்கு எதுவுமே கிடையாது, அவருக்கு எதுவுமே தேவையும் கிடையாது. இயற்கையாகவே எல்லாவற்றையும் அறியக்கூடிய ஆற்றலை உடையவர் தான் நம்மோட கடவுள். அடுத்தது முற்றுணர் உடைமை. அவர் எல்லாத்தையும் ஒரே நேரத்துல தெரிஞ்சுப்பாருங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு அவருக்கு தெரியும், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியும், அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான்ல இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரியும், ஒரு ஈ எறும்பு என்ன நினைக்கி அப்படிங்கிறது கூட அவருக்கு தெரியும். அப்போ முற்றுணர் உடைமைனா எல்லாத்தையும் அட்ட டயத்துல அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த ஒரே நேரத்துல தெரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவர் தான் நம்மோட கடவுள். அடுத்தது இயல்பாகவே பாசமின்மை. நம்மகிட்ட என்னன்னு பாத்தீங்கன்னா ஆணவ மலம் நிறைய இருக்கு. நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன், ஆமா அந்த வீடை நான் தான் கட்டினேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவருக்கு அப்படி ஏதாவது ஒரு ஆணவ மலம் இருக்கான்னா அவர்கிட்ட அது நெருங்க கூட முடியாது. நம்மள்ட்ட அது இருக்க போய் தான் நம்மளால கடவுளையே நெருங்க முடியல. அப்போ இயல்பாகவே பாசமின்மை, ஆணவ மலம் கலவாதவர் தான் நம்முடைய கடவுள். அடுத்தது பேரருள் உடைமை. அவர் ரொம்ப பெரிய அருளுடையவருங்க. அதனாலதான் நமக்கு கைமாறு கருதாம நம்மளுடைய 36 தத்துவங்களையும் படைச்சு நம்மளை ஆணவ மலத்திட்ட இருந்து பிரிச்சு அவரோட போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஏற்படுத்தி இருக்காரு, இந்த உலகத்தை உண்டாக்கி இருக்காரு. அப்ப அவர் எப்படிப்பட்டவர்? பேரருள் உடைமை, கைமாறு கருதாத அன்பு. பேரருள்னா அதுதான், நம்ம ஒருத்தருக்கு ஒரு உதவி பண்ணோம் அப்படின்னா அவங்க அந்த உதவியை நமக்கு நாளைக்கு திரும்ப செய்வாங்க, இல்லைன்னா நம்ம அடுத்தது அவங்க கிட்ட ஒரு பெரிய உதவி கேட்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம செய்யறோம் பாத்தீங்களா? அது கைமாறு கருதக்கூடியது. ஆனா கடவுள் நம்மள்ட்ட காட்டக்கூடிய ஒரு அன்புக்கு, ஒரு அருளுக்கு பதிலுக்கு நம்ம அவருக்கு என்னங்க செய்ய முடியும்? நம்மளால அவருக்கு ஆகக்கூடிய காரியம்தான் என்ன? எதுவுமே கிடையாது. நம்ம மேல ரொம்ப இறக்கப்படுதாரு. அதான் பேரருள் உடைமை. அடுத்தது முடிவில் ஆற்றல் உடைமை. அவர்கிட்ட பெரிய ஆற்றல் இருக்கு. எப்படிப்பட்ட தீய சக்தியை கூட அவரு அந்த ஒரு நொடியில தடுத்து நிறுத்திடுவாருங்க. நம்மளை நோக்கி பெரிய ஒரு மலை மாறி ஒரு பிரச்சனை திரண்டு சுத்தி அடிச்சு வந்தாலும் சரி, அந்த நம்மோட சிவபெருமான், அந்த கடவுள், அந்த சிவம் நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அத ஒரு நொடி பொழுதுல தூள் தூளாக்க முடியும். ஏன்? அவர்கிட்ட அவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கு. அப்படிப்பட்ட ஆற்றல் உடையவர் தான் நம்மோட சிவபெருமான். அடுத்தது வரம்பில் இன்பமுடைமை. அவர்கிட்ட இன்பத்துக்கு குறையவே கிடையாது. அவர்கிட்ட எதுக்கு துன்பம் போக போகுது? அதாவது எனக்கு ஏதாவது ஒரு பொருள் மேல ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருள் எனக்கு கிடைக்கல அப்படின்னா நான் துன்பப்படுவேன். கடவுள் விருப்பு வெறுப்பு அற்றவர். அப்போ அவர்கிட்ட எந்த விதமான துன்பமும் இருக்க முடியாது. அதனால நம்மோட சிவபெருமான் வரம்பில் இன்பம் உடையவர். அதனாலதான் முத்தி நம்ம அடைகிறோம் அப்படின்னா அந்த சிவபெருமான் நம்மள அவரோட அழைச்சிட்டு போயிருவாரு. அப்ப முத்தி நிலையில நம்மளும் எப்போதும் இன்பமாகவே இருக்கலாம். இப்படி 8 பெரிய குணங்களை உடையவர் தான் நம்மோட சிவபெருமான். அத்தகைய சிவபெருமானை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல சைவ சித்தாந்த கருத்துக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.